பஞ்சதந்திர கதைகள். வேஷம் போட்ட கழுதை. ஒரு சலவைத் தொழிலாளியிடம் கழுதை ஒன்று இருந்தது. அந்த கழுதைக்கு தேவையான தீவனத்தை வைக்க முடியவில்லை. வயிறார புல் மேய்வதற்கு மேய்ச்சல் நிலமும் இல்லை. இந்த காரணத்தால் கழுதை நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டே வந்தது. சலவைத் தொழிலாளி கழுதையின் நிலை கண்டு மிகவும் கவலைப்பட்டான். ஒரு நாள் சலவை தொழிலாளி காட்டு வழியாக நடந்து வந்து கொண்டிருந்த போது ஒரு புலி செத்து கிடப்பதைக் கண்டான். அதைக் கண்டதும் சலவை தொழிலாளிக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த புலியின் தோலை உரித்து அதை கழுதை மீது போத்தி நெல் வயல்களில் விட்டு மேயச் செய்தால் உண்மையாகவே புலி மேய்வதாக எண்ணி பயந்து கொண்டு வயலுக்கு சொந்தக்காரர்கள் பேசாமலிருந்து விடுவார்கள். கழுதை வயிறார மேயும் என்று சலவை தொழிலாளி நினைத்துக் கொண்டான். இறந்து கிடந்த சிங்கத்தை தூக்கிக் கொண்டு அவன் வீட்டிற்கு சென்றான். அன்று இரவு சிங்கத்தின் தோலை உரித்தான். மறுநாள் கழுதை மீது புலித்தோலை போர்த்தி விளைந்திருந்த வயல்கள் பக்கமாகப் போகச் செய்தான். புலிதான் பயிரை மேய்கிறது என்று எண்ணிக்கொண்டு குடியானவர்கள் அதை விரட்ட பயந்து கொண்டு பேசாமலிருந்து விட்டார்கள். கழுதை விளைநிலத்தில் அன்றாடம் வயிறார மேய்ந்து நன்றாக கொழுத்துவிட்டது. ஒரு நாள் கழுதை புலித்தோலை போர்த்திக் கொண்டு நெல் வயலில் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்போது அந்த பக்கமாக வந்த ஒரு பெண் கழுதை உரத்த குரல் எடுத்து கத்தத் தொடங்கியது. அதைக் கேட்ட புலித்தோல் போர்த்திய ஆண் கழுதை பெண் கழுதையின் குரலை கேட்டதும் உற்சாகமடைந்து தானும் உரத்த குரல் எடுத்து கத்தத் தொடங்கிவிட்டது. குடியானார்களுக்கு உண்மை விளங்கிவிட்டது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து தடிகளை எடுத்துக் கொண்டு வந்து கழுதையை நன்றாக அடித்துக் கொன்றுவிட்டார்கள்.